Hi guys, welcome back to our channel. So இன்றைக்கி என்ன vlog அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பாப்பாவுக்கு ஆக்சுவலி அம்மன் வேஷம் போட்டிருந்தோம். ஸோ அதுக்கான ஒரு வீடியோ தான். நிறைய பேர் வந்து இந்த அம்மன் வேஷம் எப்படி போடுவாங்க அப்படின்னு நிறைய பேருக்கு தெரியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரி யாராவது நீங்கள் இருந்தீங்கன்னா இதை ஃபுல் வீடியோ பாருங்கள். உங்களுக்கு என்னெல்லாம் பண்ணுறாங்க, என்ன ஃபவுண்டேஷன் யூஸ் பண்ணுறாங்க, எந்த மாதிரி அம்மனுக்கு டெக்கரேட் பண்ணுறாங்க, ஸோ எப்படி இருக்குது அப்படிங்கிறது ஃபுல்லாக உங்களுக்கு தெரியும். என்னென்ன ப்ராடக்ட் யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது எல்லாமே தெரியும். முழுசாக எனக்குமே இதோட ஒரு ஒரு பிராண்டோட நேம் தெரியல. நான் சும்மா வீடியோ மாதிரி நான் எடுத்திருக்கேன். ஸோ ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாம் பண்ணால் இப்படி இருந்தால் இந்த மாதிரி அம்மன் வேஷம் போடலாம் போல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள். ஆக்சுவலி பாப்பாவுக்கு பார்த்தீங்கன்னா திடீர்னு அம்மன் வேஷம் போடணுன்றது ஒரு நாளைக்கு முன்னால் தான் எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணாங்க. ஸோ நாளைக்கு ஒரு ஈவெண்ட், இன்றைக்கி அம்மன் வேஷம் போடணும், நாளைக்கு போடணுன்றதை மொதல் நாள் தான் சொன்னாங்க. ஸோ எங்களுக்கு பெரிய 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 ஹாப்பினஸ். ஏன்னா நான் அம்மன் வேஷம் போடணுன்றது ஒரு ஒன் ரெண்டு மாதமாகவே நினச்சிட்டே இருந்தேன். ஸோ எங்கேயாவது நம்ம வந்து பே பண்ணி அம்மன் வேஷம் ஒன்று போடலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக நினச்சிட்டே இருந்தேன். பட் காட்ஸ் கிரேட், தானாகவே எனக்கு அது அமைஞ்சிடுச்சு. எனக்கு அது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை. பட் ஆக்சுவலி எனக்கு வாராகி அம்மன் கிட்ட போகணுன்னு தான் என்னோடய பெரிய ஆசை. அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். வாராகி அம்மன் என்னோடய ஃபேவரட் தெய்வம். நான் அவ்வளோ ஒரு சாமி கும்பிட்றது வந்து எல்லாமே தெரியும், நிறைய பேர் பார்த்தவங்களுக்கு தெரியும் எனக்கு எந்த அளவுக்கு பிடிக்குங்கிறது. பட் ஆனால் என்ன ஆச்சுன்னா, ஒரு நாளைக்கு முன்னால் இன்ஃபா இன்ஃபார்ம் பண்ணதுனால அவங்களுக்கு அந்த சில ப்ராடக்ட்லாம் வாங்க முடியாமல் போயிடுச்சு. ஸோ அதனால் அவங்க இந்த டைம் நம்ம வந்து இந்த சாமி போடலாம், அம்மன் வேஷம் போட்டுக்கலாம், நெக்ஸ்ட் டைம் பார்த்திங்கன்னா நம்ம கண்டிப்பாக அந்த அம்மன் போடலாம், வாராகி அம்மன் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதனால ஓகே அப்படின்னு சொன்னோம். சூப்பராக போட்டாங்க. அதெல்லாம் பாப்பாவுக்கு பார்த்திங்கன்னா உடம்பு சரியில்லை சரியான பாப்பாவுக்கு ஸ்டொமக் பெயின், வாமிட்டு, பாப்பாவுக்கு சுத்தமாக முடியல. ஏன்னா அதுக்கு மொதல் நாள் தான் நம்ம ஷூட் முடிச்சுட்டு வந்தோம். ஜீ தமிழ் மனசெல்லாம் சீரியல் முடிச்சுட்டு நைட்டு லேட்டாக வந்தோம். அதனால அவளுக்கு செம்ம டயர்டு, சுத்தமாக அவளுக்கு உடம்பு முடியல. அவளுக்கு ரொம்ப டயர்டாக இருப்பாள் பாப்பா. பார்க்கும்போது உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், செம்ம டயர்டு. சீரியஸாக அவங்க வந்து ஆக்சுவலி ஃபஸ்ட்டு டே வந்து சொல்லிட்டாங்க. நான் மறுநாள் காலையில் ஃபோன் பண்ணிவிட்டு, இல்லை பாப்பாவுக்கு ரொம்ப உடம்பு முடியல அப்படின்னு சொன்னேன். பட் அவங்க லாஸ்ட் மினிட்ல மேம் எனக்காக கொஞ்சம் வர முடியுமா பாருங்கள், ஏன்னா லாஸ்ட் மினிட்ல சேஞ்ச் பண்ணது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா அதை ஒரு ஒரு ஈவெண்ட் ஆக்சுவலி. ஸோ அங்கே மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்குன்னு சொல்லி ஒரு ஈவெண்ட் நடந்தது. ஸோ அந்த ஈவெண்ட்டுக்காக தான் இந்த மேக்கப் அப்படின்ற மாதிரி நாங்கள் பிளான் பண்ணோம். அது ஒரு காம்படிஷன் அப்படிங்கிறதுனால லாஸ்ட் மினிட்ல நம்ம வந்து வர முடியாதுன்னு சொன்னால் அவங்களுக்கும் ஒரு கஷ்டமாக இருக்கும். அதனால நான் ஆனாலும் சொன்னேன், இல்லை ரொம்ப பாப்பாவுக்கு உடம்பு முடியலன்னும் போது இல்லை கொஞ்சம் அப்புறம் பாப்பா சொன்னா, இல்லைம்மா நம்மளை நம்மளை ரொம்ப நம்பிட்டாங்க, ஸோ நம்ம ஒரு விஷயத்தில் கமிட் பண்ணிட்டோம், அதனால நம்ம அதை ஃபுல்ஃபில் பண்ணணும், ஸோ அதனால வேண்டாம், அவங்க நம்மளை நம்பிட்டாங்கன்னும் போது நம்ம நம்பிக்கையை நம்ம ஏமாற்றணும், பரவாயில்ல எனக்கு உடம்பு முடியலனாலும் பரவாயில்ல, நான் வந்து ஸ்ட்ரெயின் பண் நான் எவ்வளோ கஷ்டமாக இருந்தாலும் பரவாயில்ல, அதுவும் அம்மன் வேஷம், ஸோ அந்த அம்மாவே என்னை பார்த்துப்பாங்க அப்படிங்கிற மாதிரி பாப்பா சொல்லி நானே என் ஹஸ்பண்ட் பாப்பா மூணு பேரும் போயிட்டோம். போனதுக்கு பிறகு அவர் வெளியே உட்காந்துட்டு இருந்தார். மேக்கப் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. டைமிங் டூ ஹவர்ஸ்க்குள்ளே இந்த மேக்கப் ஃபினிஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒன் ஹவரில் முடிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. பார்த்தா அவள் செம்ம டயர்டுங்க. ரொம்ப எப்படி சொல்கிறது, அவளுக்கு வாமிட் வேறு வந்தது. பக்கத்தில் கவர் வச்சு வாமிட் பண்ணிவிட்டு ஸோ முடியல அவளுக்கு, சீரியஸாகவே ரொம்ப முடியல. பட் ஆனால் அதுக்கப்புறம் அவங்க அவங்க அவங்களே சொல்லிட்டாங்க ஒரு ஸ்டேஜுக்கு மேலே, ஐயோ நான் ரொம்ப பாப்பாவை கஷ்டப்படுத்துகிறேன், ஏன்னா அவங்களுக்கு முடியல, உடம்பு ரொம்ப முடியல, ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணிக்க முடியல அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் பாப்பா அதெல்லாம் ஒன்றும் இல்லை ஆண்டி, நீங்கள் போடுங்க, நான் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டா. பட் ஃபைனலி பார்த்தீங்கன்னா சூப்பராக ஒர்க் முடிஞ்சுது. ஒர்க் முடிஞ்சது மட்டும் இல்லாமல் மத்தியானம் வரைக்கும் அதுக்கப்புறம் அவள் ரொம்ப ஆக்டிவ் ஆகிட்டா. ரொம்ப ஆக்டிவ் ஆகி அந்த காம்படிஷன்லேயும் சூப்பராக பண்ணா, ரொம்ப நல்லா பண்ணா. ஃபைனலி அந்த வீடியோவை லாஸ்ட்டு வீடியோலேயும் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன், பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். ஏன்னா அம்மன் வேஷம் அப்படிங்கிறது ஒரு சின்ன விஷயம் கிடையாது. அது ஒரு பெரிய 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 ஒரு நமக்கு ஒரு கிருபன்னு சொல்லுவாங்க. அது நமக்கு ஒரு காட்ஸ் நமக்கு கிடைக்கணும், அந்த வரம் கிடைக்கணும். நமக்கு அம்மனோட வேஷம் நம்ம போடுறதுக்கான வரம் கிடைக்கணும். பாப்பாவோட அந்த குட்டி ஷார்ட்ஸு ரீல்ஸில் நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். ஏகப்பட்ட கமெண்ட்ஸுங்க. சீரியஸாகவே நான் ரொம்ப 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 அதை பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியானேன். அவ்வளோ சூப்பர் கமெண்ட்டு. ஸோ எஃபியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டு, யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு நெகட்டிவ் கமெண்ட்டு. ஆனால் எதில் பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாவில் பார்த்தீங்கன்னா ஃபுல் பாசிட்டிவு, யூடியூப்பில் ஃபுல் பாசிட்டிவ். ஸோ நம்ம நெகட்டிவ்ன்றதை பற்றி பேச வேணாம், ஏன்னா வந்து ஒன்றுமே சொல்லலை, உன் மூஞ்சிக்கு செட் ஆகலை அப்படின்னு மட்டும்தான் சொன்னாங்க. அது அது நம்ம ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா அந்த பர்சனை நம்ம ஹைட் பண்ணி வச்ச பர்சன் போல இருக்குது ஃபேஸ்புக்கில். அதுக்கப்புறம் அதை நம்ம அவனை டெலிட் பண்ணி விட்டுட்டோம். நமக்கு தேவையில்லை, நெகட்டிவ் நம்ம வச்சுக்கவே கூடாதுனால டெலிட் பண்ணிட்டேன். மற்றபடி எல்லாருமே பாசிட்டிவ்ங்க. எல்லாருமே சொன்னது நீ அழகுடி, தங்க மயில், சூப்பராக இருக்குது, அம்மாவை சுற்றி போட சொல்லு, அப்படியே வந்து உனக்கு அவ்வளோ பொருத்தமாக இருக்குது அம்மன் வேஷம், நீ இந்த பொட்டம்மன் படத்தில் வர மாதிரி இருக்க, அம்மன் படத்தில் வர மாதிரி இருக்க, அவ்வளோ அம்சமாக இருக்குது. அப்புறம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க கமெண்ட்டில், நான் எவ்வளோ பேருக்கு அம்மன் வேஷம் போட்டு பார்த்துருக்கேன், பட் உனக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அப்புறம் சில பேர் வந்து நீ அம்மன் குழந்தை அப்படின்னு சொல்லியிருந்தீங்க, தெய்வ குழந்தைன்னு சொல்லியிருந்தீங்க. ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட கமெண்ட்ஸ் போட்டிருக்கீங்க. ஸோ இந்த கமெண்ட்டெல்லாம் நீங்கள் பார்க்கணுன்னாலும் நீங்கள் போய் நம்ம இன்ஸ்டாலையும் நம்ம யூடியூப்லேயும் செக் பண்ணுங்கள். நான் அந்த ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன், ரெண்டு சாங் போட்டிருப்பேன், பாப்பாவோடது அம்மனோடது ரெண்டுமே போய் வடிவேல் சாங் ஒன்று போட்டிருப்பேன், இன்னொன்று ஒன்று போட்டிருப்பேன் எட்டுப்பட்டி ராசா அம்மன் படத்தில். ரெண்டுமே போய் செக் பண்ணி பாருங்கள். அதில் வர கமெண்ட்ஸ் எல்லாமே நீங்களே பாருங்கள், உங்களுக்கே அப்போ தான் தெரியும். Because நம்ம வந்து சொல்லும் போது சில பேர் வந்து ஓ இதெல்லாம் சொல்லியிருக்காங்களான்ற மாதிரி நம்பாமல் இருப்பீங்களா, அதுக்காக சொல்கிறேன். பட் நம்புறவங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் போதும், அவ்வளோதான். பட் சூப்பர் கமெண்ட் கொடுத்துருந்தீங்க, நீங்களுக்கு அவ்வளோ சப்போர்ட் கொடுக்குறீங்க, அவ்வளோ லவ் கொடுத்துட்ருக்கீங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் நான் thank பண்ணணும். ஆனால் உண்மையாகவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது பாப்பாவுக்கு அம்மன் வேஷம் போடும்போது. நிஜம் எனக்கே ஒரு மாதிரி மெய் சிலுத்துருச்சு. பாப்பா அந்த ஸ்டேஜ் மேலே நடந்து வந்து ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணா, பாப்பா மேலே இருக்கிற அந்த கிரீடம் மட்டும் லைட்டாக நகர்ந்துருச்சு. பட் அது ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணால் ரொம்ப எனக்கு அப்படியே ஒரு மாதிரி மெய் சிலுத்துட்டு எனக்கு கண்ணில் தண்ணி வந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸு ரொம்ப நல்லா இருந்தது. எனக்கு பர்சனலாக எனக்கு நான் ரொம்ப சாமியை ரொம்ப கும்பிடுவேன். ஸோ அதனால் எனக்கு அம்மன் அப்படின்னாலே ரொம்ப பிடிக்கும். அதனால் எனக்கு கொஞ்சம் பார்க்கும்போது ரொம்ப இதுவாக இருந்தது. அப்புறம் என் ஹஸ்பண்டுக்கு பார்க்கும்போது சொன்னார், ஐயோ செம்ம அழகாக ஒர்க் பண்ணியிருக்காங்க அவங்க, சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க, பாப்பாவுக்கு அவ்வளோ ஆப்டாக இருக்குது அப்படின்னாங்க.
ஸோ ஃபர்ஸ்ட் இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணால் அரோரா ப்ரொடக்ஷன் அப்படின்னு சொல்லி அவங்க தான் இந்த ஈவெண்ட் ஸ்டார்ட் பண்ணாங்க. எனக்கு அவங்க நிறைய அவார்ட் ஃபங்க்ஷனில் இன்வைட் பண்ணியிருக்காங்க. நம்ம அரோரா ப்ரொடக்ஷனில் நிறைய அவார்ட் ஃபங்க்ஷன் நம்ம போயிருக்கோம். பாப்பாவுக்கு உமன்ஸ் அவார்ட் கொடுத்தாங்க, அப்புறம் பெஸ்ட் சைல்டு ஆர்டிஸ்ட் அவார்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. பட் இந்த மாதிரி ஒரு அம்மனோட வேஷம் ஈவெண்ட் வந்து ஃபர்ஸ்ட் டைம் அவங்க வைக்கிறாங்க. அதில் பாப்பாவுக்கு அவங்க ரெக்கமெண்ட் பண்ணாங்க. அரோரா அதில் தான் மேம், அந்த மேம் தான் ரெக்கமெண்ட் பண்ணது. எனக்கு ரொம்ப அவங்க க்ளோஸ் ஆக்சுவலி அந்த மேம் மேம் அதனால அவங்க ரெக்கமெண்ட் பண்ணதுனால தான் நாங்கள் பாப்பாவை கூட்டிகிட்டு போனோம். அவ்வளோ சூப்பராக இருந்தது. அதுவும் இல்லாமல் நான் ஒரு டூ மந்த்ஸ் முன்னாலேயே இது ஒரு பிளான் பண்ணிட்டு இருந்தோம். நம்ம எங்கேயாவது பே பண்ணி கூட இந்த மாதிரி அம்மன் வேஷம் பாப்பாவுக்கு போடணும், அவ்வளோ அழகாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்த விஷயம் தானாக அமைஞ்சிருச்சு அப்படின்றது ஒரு பெரிய விஷயம் இல்லையா? ஸோ உண்மையாகவே என் குழந்தை வந்து கடவுள் குழந்தை தான். ஏன்னா அவ்வளோ ஒரு ஒழுக்கமான குழந்தை, சொல்கிற பேச்சு கேட்குற குழந்தைங்கனாலே எல்லாருமே வந்து அழகு தான். எல்லா குழந்தைங்களும் அழகு தான், எல்லா குழந்தைங்களும் தங்கமான குழந்தைங்க தான், எல்லா குழந்தைங்களும் கஷ்ட நஷ்டம் பார்த்து வளர்கிற குழந்தைங்க தான். எல்லாமே பார்த்திங்கன்னா அம்மா எப்படி இருக்காங்களோ அதை பார்த்தா குழந்தைங்க வளருவாங்க. ஸோ நம்ம என்ன சொல்லிக் கொடுக்குறோமோ அதை பார்த்து தான் குழந்தைங்க வளருவாங்க. ஏன்னா நான் பார்த்த எல்லா குழந்தைங்களுமே ரொம்ப தங்கமான குழந்தைங்க தான். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம். ஏன்னா பாப்பா பார்த்திங்கன்னா நான் ஏன் சொல்கிறேன்னா, இந்த வயசுல இவ்வளோ விஷயத்த புரிஞ்சு தெரிஞ்சு கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு நம்மளை அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு நம்மளை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டு எந்த ஒரு பிடிவாதமும் இல்லாமல், தேவையில்லாமல் எந்த ஒரு விஷயங்களும் இல்லாமல், தேவையில்லாமல் வார்த்தையை விடாமல், அப்பா அம்மாவை கஷ்டப்படுத்தாமல், ஸோ நம்மக்கிட்ட தேவையில்லாமல் பொருள் இது வாங்கித்தா அது வாங்கித்தான்னு செலவு வைக்காமல் எதுவுமே பண்ணாத ஒரு ஒரு தெய்வ குழந்தை என் பாப்பா. ஸோ அது பாப்பா கிடச்சதுக்கு நான் ஃபஸ்ட்டு த கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும். அது உண்மையான விஷயம். இவ்வளோ இதில் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயம். ஸோ அதுக்காக நான் சொன்னேன். மற்றபடி குழந்தைங்கனால எல்லா குழந்தையும் தெய்வ குழந்தைங்க தானே. ஸோ அப்புறம் இந்த ஃபோட்டோஸ்லாம் பார்த்துட்டு எங்கள் மாமியார் சூப்பராக இருக்குது குழந்தைக்கு சுற்றி போடுன்னாங்க. அப்புறம் எங்கள் நாத்தனார் ரெண்டு பேருமே குழந்தை சூப்பராக இருக்குது சுற்றி போடுங்கன்னாங்க. எல்லாருமே சொன்னாங்க எங்கள் வீட்டில். உண்மையாகவே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. உங்களுக்கு பார்க்கும்போதே அவுட்லுக் தெரியும். அப்புறம் சில பேர் வந்து கேட்டிருந்தீங்க, கமெண்ட்டில் கேட்டிருந்தீங்க, அக்கா பாப்பாவுக்கு ஒரிஜினல் ஹேரா அப்படின்னு கமெண்ட்லேயே போட்டிருக்கீங்க. ஆமாம், பாப்பாவோட ஒரிஜினல் ஹேர் தான். ஆனால் அவங்க விக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க. பட் ஆனால் பாப்பாவுக்கு வேண்டான்னு சொல்லிட்டோம். ஏன்னா பாப்பாவோட ஒரிஜினல் ஹேரே செட் ஆகிடுச்சு. இவங்க பார்த்தீங்கன்னா நம்ம சிந்துமா பாப்பாவுக்கு அம்மாவாக நடிக்கிறாங்களே சீரியலில், அவங்களுக்கும் ஆக்சுவலி அம்மன் வேஷம் போட்டாங்க. அதனால் அவங்களும் இந்த வீடியோவில் குட்டி குட்டி கிளிப்பில் இருப்பாங்க. ஸோ பார்க்கும்போது தெரிஞ்சிருக்கும். இவங்க பாவம் இந்த மேக்கப் ஆர்டிஸ்ட் அந்த சிஸ்டரு அந்த மே அவங்க எப்படி சொல்கிறது, நிறைய இடத்துல மொதல் நாள் ஃபுல்லாக அலைஞ்சி அந்த எலுமிச்சம்பழம் மாலைலாம் அவங்களே கையால் செஞ்சு அதுக்கப்புறகு மாலைலாம் போய் ரெடி பண்ணிவிட்டு ஃபுல்லாக அலைஞ்சிட்டு அவ்வளோ சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. அவங்க அவங்க ஒர்க்குக்கு சீரியஸாகவே ஒரு பெரிய ஹேண்ட்ஸ் ஆஃப் கொடுக்கணும். ஏன்னா அவ்வளோ அழகாக பண்ணாங்க. ரொம்ப பிடிச்சிருந்தது. அவ்வளோ பொறுமையாக நிதானமாக பார்த்து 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 பண்ணாங்க. ஸோ அதுவே ஒரு பெரிய விஷயம். எங்களுக்கு பர்சனலாக இந்த மேக்கப் ரொம்ப பிடிச்சிருந்தது, சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட்டு வாராகி அம்மன் கிட்ட போடலாம் அப்படின்னு ஒரு பிளான் பண்ணியிருக்கோம். ஆனால் எப்போன்னு தெரியல, கூடிய சீக்கிரம் அந்த பிளான் பண்ணோம். மேபி உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது மேக்கப் வேணும், இந்த மாதிரி அம்மன் வேஷம் போடணும், இந்த மாதிரி ஆசை இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அவங்களோட லிங்க் ஆல்ரெடி இன்ஸ்டாலேயே நான் அவங்களுக்கு கொலாபரேஷன் கொடுத்துருக்கேன் பாருங்கள். மோஸ்ட்லி நம்ம வந்து இன்ஸ் அதாவது ப்ரமோஷன் பண்ணவே மாட்டோம். இது வரைக்கும் நம்ம ப்ரமோஷன் பண்ணதே கிடையாது. இது ப்ரமோஷனே கிடையாது. இது வந்து ஒரு ஈவெண்ட்டுக்கான ஒரு ஒரு என்ன சொல்கிறது, மேக்கப் ஆர்டிஸ்ட்டுக்கான ஒரு காம்படிஷன் ஆக்சுவலி. ஸோ அதுக்காக அவங்க பண்ண ஒரு மேக்கப்பு இது. நான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நான் பர்சனலாக அவங்களுக்கு நான் கொலாபரேஷன் கொடுத்துருக்கேன். இன்ஸ்டாவில் நீங்கள் உள்ளே போய் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்க ஐடியில் பெருசாக அவங்க ஐடியில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்க ஆல்ரெடி பார்லர் வச்சுருக்காங்க. அவங்க இதில் சும்மா ஃபர்ஸ்ட் டைம் வந்து ஒரு பண்ணலாமே அப்படிங்கிற ஒரு இன்ட்ரெஸ்ட்டில் வந்திருக்காங்க, அவ்வளோதான். பட் எனக்கு ரொம்ப பர்சனலாக பிடிச்சதுனால அவங்கக்கிட்ட நான் தான் கேட்டேன் கால் பண்ணி, கொலாபரேஷன் கொடுக்கலாமா, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு ஒர்க்கு அப்படின்னு சொன்னதுனால, ஐயோ தாராளமாக கொடுங்க மேடம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் கொடுத்துருக்கேன். சூப்பராக இருக்குது, ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக உங்களுக்கு இதை மாதிரி ட்ரை பண்ணணும், உங்கள் குழந்தைங்களுக்கும் இந்த மாதிரி ஏதாவது அம்மன் வேஷம் போடணும் அப்படின்னு ஆசை இருந்ததுன்னா மறக்காமல் இவங்களை காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுப்பாங்க. ரொம்ப எனக்கு தெரிஞ்ச அந்த பட்ஜெட் அப்படிங்கிறது நீங்கள் அவங்ககிட்ட டிஸ்கஸ் பண்ணிக்கோங்க. நல்லா பண்ணுறாங்க. எனக்கு பர்சனலாக பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக இருந்தா பாப்பா பார்க்குறதுக்கு. உண்மையாக அம்மன் அப்படியே அந்த குட்டி அம்மன் எப்படி இருப்பாங்களோ அப்படியே இருந்தா பாப்பா. எனக்கு அந்த அவங்க பாப்பா வந்து அந்த மேக்கப் போட்டு முடிச்சதுக்கு பிறகு அந்த மேக்கப்பை நாங்கள் ரிமூவ் பண்ணுற வரைக்கும் பாப்பா வந்து ஏ வாடி போடி என்னடி அப்படின்னு சொல்ல எங்களுக்கு மனசே வரலை. நான் மோஸ்ட்லி என் ஹஸ்பண்ட் பாப்பாவை எப்பவுமே வாங்க பாப்பா போங்க பாப்பான்னு தான் கூப்பிடுவாரு. நான் வந்து எப்பவுமே வாடி தங்கம் போடி தங்கம் வா சாமி போ சாமி வாடி போடி இப்படி தான் நான் கூப்பிடுவேன். ஆனால் பாப்பா அந்த அம்மன் கிட்ட போட்டதுக்கு பிறகு எனக்கு வா போ அப்படின்னு சொல்லவே மனசு வரல. அப்படியே ரியல் அம்மனை பார்த்த மாதிரி ஒரு ஃபீல், அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான் வாங்க வா தங்கம் வாங்க தங்கம் வாங்க தங்கம் அப்படி தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன். என் மேக்கப் ஆர்டிஸ்ட் அவங்களே சொன்னாங்க, இந்த கெட்டப்பில் பாப்பாவை வாமா போமான்னு கூப்பிடவே எனக்கு தோணலை அப்படின்னு சொல்லிட்டு வாங்க போங்கன்னே கூப்பிட்டுட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக ஹெவியாக பண்ணியிருந்தாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much. கண்டிப்பாக யார் பிடிச்சிருந்தா இது ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த மேக்கப் பாப்பாவுக்கு போட்டது ஆப்டாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னா மறக்காமல் ஒரு லைக் மட்டும் கொடுங்க. கண்டிப்பாக நான் தெரிஞ்சுக்கிறேன் எத்தனை பேருக்கு இந்த பிடிச்சிருக்குன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். Thank you so much. Finally பார்த்தீங்கன்னா பாப்பா அந்த ஸ்டேஜில் நடந்து வந்த அந்த ஒரு குட்டி கிளிப்பையும் நான் ஆட் பண்ணுறேன். லாஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் அது. அதை நான் இன்ஸ்டாலையும் போஸ்ட் பண்ணுவேன், யூடியூப்லேயும் போஸ்ட் பண்ணுவேன். அந்த குட்டி கிளிப் அதையுமே செக் பண்ணி பாருங்கள். So thank you so much.
It helps the speaker lead his audience into the scene he describes by creating an imaginary picture. Usually it's something that moves.